உருவாக்கியதுல மிக முக்கிய பொறுப்பு வி பி சிந்தன் அவர்களுக்கு தான் உண்டு. ஒரு மனிதனுடைய சொல்லும் செயலும் வாழ்க்கையும் ஒன்றிணைந்து இவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டில பயணிக்கின்ற பொழுது மட்டும்தான் அவர் மிகப்பெரிய மகானாக மாறுகின்றார். எங்க பொதுச் செயலாளர் ஒண்ணு சொல்லுவார், அவர் தலைவராக இருந்த காலத்துல சொல்லுவார், நம்ம கிட்ட வந்து நிறைய மைக் பாண்டிங் இருக்கு, களத்துல போராடலாம் வா அப்படின்னு கூப்பிட்டா ஒன்னும் காண மாட்டேங்குது, ஆப்படவே மாட்டேங்குது, ஓடி போயிருது. இல்ல களத்துல உட்காந்து போராடுது, சரி மைக்கை கொடுத்து பேசலாம் வான்னு கூப்பிட்டா மைக்கை கண்டா பயம் வருது. இந்த ரெண்டுமே இல்லைன்னா நல்லா பேசுது, நல்லா தொழிற்சங்கத்துல வேலை செய்யுது, எல்லாம் செய்யுது, வாழ்க்கையை போய் பார்த்தோம்னா வித்தியாசமா இருக்கு அப்படின்னு. ஒரு மனிதனுடைய சொல்லும் செயலும் தன்னுடைய அவனுடைய வாழ்க்கையும் ஒரே நேர்கோட்டில பயணிக்கின்ற பொழுதுதான் மூன்றும் ஒன்றோடு ஒன்று சலை பின்னி பிணைந்த ஒருமித்த வாழ்க்கை மட்டும்தான் ஒருவரை மிகப்பெரிய மனிதனாக உயர்த்தும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் தான் விபிசி அவர்கள். கிளர்ச்சி ஏற்படுகின்றது, பதட்டம் மாதாவரத்துல மூலக்கடையில குண்டர்கள் தாக்கி கத்தியால குத்திடுறாங்க. ரத்தம் ஒழுக ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல சுயநினைவின்றி கிடக்கின்றார், ரத்தம் ஒழுக நிற்கிறார். அப்புறம் ஒரு ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட் நடக்குது. அப்ப எம் ஆர் ராதா வந்து அவர்கிட்ட பேசுறார். எம் ஆர் ராதா நகைச்சுவை உணர்வோடு பேசுறார், நீ செத்துருக்கணும் யா, நீ ஏன் இவ்வளவு உயிர் பொழைச்ச, நீ ஒருவேளை செத்திருந்தன்னா இங்க வந்து தொழிலாளி வர்க்கம் வந்து பத்தி தெரிஞ்சிருக்கும், இங்க வந்து ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து மிகப்பெரிய பெரிய அளவுல வள வளர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கிண்டலா பேசுகிறார். அனைத்தையும் கேட்டுக்கொண்டு டிஸ்சார்ஜ் பண்ணி டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு பிறகு ஒரு கூட்டத்துல போய் உட்கார்ந்து பேசுறார். என்னால ரொம்ப நேரம் பேச முடியல, கொஞ்ச நேரம் தான் பேச முடியுது, அதிகமாக ரத்தம் போய்விட்டது, என்னால ரொம்ப நேரம் பேச முடியல, கொஞ்ச நேரம் தான் பேசுறேன். ஆனால் என் உடம்பில் இருக்கின்ற மீதி ரத்தமும் சதையும் இந்த தொழிலாளி வர்க்கத்தை தான் சாரும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஆணித்தரமாக சொல்லுகின்றார். நாற்பத்தி நான்கு ஆண்டு கால தொழிற்சங்க வாழ்க்கை. அதற்கு பின்னதான் கட்சி அவருக்கு வில்லிவாக்கம் தொகுதி தொகுதியை ஒதுக்கீடு செய்கின்றது. அதற்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினராக மாறுகின்றார். நம்மெல்லாம் இங்க உள்ள வந்தோடனே முதல் மாநாட்டில் உறுப்பினர், இரண்டாவது மாநாட்டில் நிர்வாகி, மூன்றாவது மாநாட்டில் மாநில நிர்வாகி ஆகிவிட முடியுமா அப்படின்னு யோசிக்கின்ற காலத்திலே தொழிற்சங்கத்திற்காக தன்னுடைய நாற்பத்தி நான்கு ஆண்டு கால வாழ்க்கையை கடந்த பின்புதான் அந்த கட்சியினுடைய அங்கீகாரம் பெற்று அவர் சட்டமன்ற உறுப்பினராக மாறுகின்றார். மறிக்கின்ற வரையிலும் இந்த தொழில் அவர் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு இருந்த போது கூட எந்தெந்த தொழிற்சங்கங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற, அந்த போராட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற்றதா, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றதை எழுதுவதற்கும் அதை கேள்வி கேட்பதற்கும் ஒரு நாளும் அவர் மறக்கவில்லை. தொடர்ச்சியாக தன்னுடைய பணிகளை செய்து கொண்டே இருக்கின்றார். ஒரு மிகச்சிறந்த சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர போராட்டத்திற்காக சிறை சென்றவர்.
தன்னுடைய அரசியல் அனுபவத்தை கள்ளுக்கடை கள்ளுக்கடை எதிர்ப்பு போராட்டத்தில் ஆரம்பிச்சு தொடர்ச்சியாக சிறை சென்ற அனுபவங்கள், மிசா சட்டத்துல கைது செய்கின்றார்கள். ரயில்வே போராட்ட ரயில்வே தொழிலாளர்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பொழுது என்னதான் சிஐடியும் இங்க இங்க இருக்கின்ற சென்னையில இருக்கின்ற எந்த ஒரு தொழிற்சங்கங்களும் முன்னெடுக்கவில்லை என்றாலும் இங்கிருந்த இந்தியா முழுவதும் இருந்த தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவரும் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த தொழிற்சங்கத்தினுடைய கோரிக்கை வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக எல்லாரும் கைது செய்கின்றார்கள். வி பி சிந்தன் அவர்களை வலை வீசி தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்பர் ஹேண்ட் எடுக்கிற இடத்துல இங்க சிஐடியு கிடையாது. ஆனாலும் இந்த தொழிற்சங்க இந்த போராட்டம் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக வி பி சிந்தன் அவர்களை தேடுகின்றார்கள். ஆனாலும் தலைமறைவு வாழ்க்கையில் பல ஆண்டுகளாக கழித்திருந்தாலும் அந்த போராட்டத்தை நிறைவு செய்து ஒன்று ரெண்டு கோரிக்கைகளையாவது வெற்றி பெற செய்து அந்த பெருமை வந்து வி பி சிந்தன் அவர்களை தான் சாரும். அந்த ரயில்வே ட்ராக்ல அந்த ட்ரெயினுடைய சக்கரம் சுழண்டதற்கு விபிசி அவர்கள் தான் காரணம் என்று சொல்லி ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறாங்க. அவருடைய தலைமுறையில அவரோட குடும்பத்தில் இருந்தவர்கள் இன்று பல பேர் இல்லாமல் போயிருக்கலாம். அவருடைய குடும்பத்தில் ஒருவர் கூட உயிரோடு இல்லை என்பதுதான் தற்போதைய தகவல். அப்படி இல்லாமல் இருந்த பொழுதும் ஒரு மனிதன் இன்று இவ்வளவு ஆதிக்கம் செலுத்த முடியும், இத்தனை மனிதர்களுடைய மனங்களில் வாழ முடியும் அப்படின்னா அவருடைய தொழில் ஈடு இணையில்லாத தொழிற்சங்க வாழ்க்கை தான் அதற்கு காரணமாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மரணம் எப்பொழுது நிகழும்னு தெரியுமா? மற்றவர்களுடைய மனங்களிலிருந்து முற்றிலுமாக நீங்கும் பொழுதே ஒரு மனிதன் முழுமையாக மரிக்கின்றான் அப்படிங்கிறது தத்துவார்த்த உண்மை. ஏதோ நாற்பத்தி நாலு வயசுல செத்து போயிடுறோம், அறுபது வயசுல செத்து போயிடுறோம் அப்படின்னு கிடையாது. மற்றவர்களுடைய மனங்களிலிருந்து நம்முடைய சுவடுகள் என்று முழுமையாக மறைகின்றதோ அன்றே அந்த மனிதன் மரணிக்கின்றான். இந்த மனிதன் எப்பொழுதோ மறைந்திருந்தாலும் இன்று வரைக்கும் தொழிற்சங்கங்களிலும் தொழிற்சங்க அரங்கங்களிலும் தொழிற்சங்க நிர்வாகிகள் மத்தியிலும் தொழிற்சங்க உறுப்பினர்கள் மத்தியிலும் இன்றும் தன்னுடைய ஆளுமையினால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரை பற்றிய புத்தகம் தான் வி பி சிந்தன் அவர்களுடைய நீடு துயில் நீக்க தேடி வந்த நிலா என்ற ஒரு புத்தகம் வந்து பின்னாடி விற்பனைக்காக இருக்கின்றது. நான் சொன்னது வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட கிடையாது. அனுபவத்தோடு நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் புத்தகத்தினுடைய விலை நூறு ரூபாய் பின்ன இருக்கு. எல்லா அரங்கத்தை சார்ந்த அனைத்து தோழர்களும் இந்த புத்தகத்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி நினைவு நிறைவு செய்கின்றேன். நன்றி.
தோழர்களே.